எதிர்பார்ப்பதாக ஜொமேட்டோவின் CEO தெரிவித்துள்ளார். மத மற்றும் அரசியல் காரணங்களுக்காக இப்படி ஒரு திட்டத்தை அறிவிக்கவில்லை என்றும் ஜொமேட்டோவின் CEO கூறியுள்ளார். இதனை பார்த்து கடும் ஆத்திரத்தில் ஆழ்ந்துள்ளனர் நெட்டிசன்கள். சில நெட்டிசன்களோ, நாங்கள் பூண்டு மற்றும் வெங்காயம் சாப்பிடாத சைவர்கள், எனவே எங்களுக்கு தனியாக வேறு யூனிஃபார்ம் அணிந்த ஊழியர்களை அனுப்ப வேண்டும் என்று பதிவிட்டுள்ளனர். சிலரோ அசைவ உணவுகளையும் சைவ உணவுகளையும் ஒரே நபர் கொண்டு வரக்கூடாது என்பது ஒரு உணவு தீண்டாமை என குற்றம் சாட்டி ஜொமேட்டோவை புறக்கணிப்போம் என்று ஹேஷ்டேகுகளை பதிவிட்டு வருகின்றனர். இந்தியாவில் 79% பேர் அசைவ உணவு பழக்கம் கொண்டவர்கள் என 2022ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்று தெரிவிக்கிறது. இந்தியாவிலேயே அதிக ஆர்டர் செய்யப்படும் உணவு பிரியாணி. இந்த உணவுகள் தூய்மையாக தயாரிக்கப்படுகின்றதா, ஹோட்டல்களில் விதிகளை முறையாக பின்பற்றுகின்றனரா என்பதை கண்காணிப்பதை விட்டுவிட்டு சைவத்திலும் தூய சைவத்தை தேடி உருவாக்குவதில் நேரத்தை செலவிட்டுள்ளது ஜொமேட்டோ இந்தியா நிர்வாகம். சுத்த சைவ பழக்கம் கொண்டவர்களுக்கு உணவு டெலிவரி செய்ய தனி ஊழியர்கள். பச்சை நிற உடை அணிந்தவர்கள் அசைவ ஹோட்டல்களுக்கு செல்ல தடை. 21ஆம் நூற்றாண்டில் முட்டாள்தனமான திட்டத்தை அறிவித்துள்ள ஜொமேட்டோ. அசைவ உணவு பழக்க வழக்கத்தை இழிவு செய்யும் வகையில் புதிய திட்டம் ஒன்றை உணவு டெலிவரி செய்யும் நிறுவனமான ஜொமேட்டோ அறிவித்துள்ளது. சுத்த சைவ பழக்கம் கொண்டவர்களுக்கு உணவு டெலிவரி செய்ய தனி ஊழியர்களை நியமித்துள்ளது. இவர்களுக்கு பச்சை நிற சீருடை வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் அசைவம் சமைக்கும் உணவகங்களுக்கு செல்லக்கூடாது. சுத்த சைவ உணவுகள் தயாரிக்கப்படும் உணவகங்களில் இருந்து மட்டுமே ஆர்டர்களை பெற்று அதனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டும். இது குறித்து தெரிவித்துள்ள ஜொமேட்டோ இந்தியா நிறுவனத்தின் CEO Deepak Goyal, சில வாடிக்கையாளர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த திட்டத்தை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதாவது சில வாடிக்கையாளர்கள் சுத்த சைவ உணவகங்களில் இருந்து மட்டுமே உணவுகளை எதிர்பார்ப்பதாகவும் அதனை கையாள்வதிலும் தனித்தன்மையை பேண வேண்டும் என அவர்கள் எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது சைவம் மற்றும் அசைவம் ஆகிய இரண்டு உணவுகளையும் வழங்கும் ஹோட்டல்களில் அவர்கள் சாப்பிட விரும்பவில்லை என்பதோடு அதனை கையாளும் முறை மற்றும் ஊழியர்களிடமும் அவர்கள் தனித்தன்மை